ஆதவன் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் பார்த்திங்கன்னா ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு நோக்கங்களும் கிடையாது. இது ஒரு உதாரண ஜாதகம் ஆகும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் 15/8/1998 வெகுத்தானியா வருடம் ஆடி மாதம் 30ஆம் தேதி 11:30 PM, அதாவது இரவு மணி 11:30, கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. ஜென்ம லக்கினம் ரிஷப லக்கினத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ இந்த ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னத்திலேயே சந்திரன் அண்ட் மாந்தி, 3இல் பார்த்தீங்க அப்படின்னம்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், 4இல் ராகு, 10இல் கேது, 11இல் குரு, 12இல் சனி. இது ராசிகளின் நிலையாகும். நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா மகர லக்னம், லக்னத்திலேயே மாந்தி, 3இல் சூரியன் சந்திரன், 4இல் சனி.
6இல் ராகு, 7இல் செவ்வாய் குரு, 9இல் சுக்கிரன், 10இல் புதன், 12இல் கேது. இது ராசிகளின் நிலை ஆகும். இது நவாம்சத்தின் நிலைகள் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னாதிபதி, அதாவது ஒரு ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி என்பவர் ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு மாதிரி. அப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் என்றைக்குமே லக்னாதிபதி என்பவர் வலிமையாக இருக்க வேண்டும். இந்த ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னாதிபதி மறைவு ஸ்தானத்திலையும் பகை பெற்று உள்ளார். அங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா கூடவே சூரியன், புதன், செவ்வாய் இவர்கள் இணைகின்றன இவர் இடையே. இப்போ இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு படிப்பு என்பது சிறந்த படிப்பாகும். கல்வி நல்ல டிகிரி கல்வியாக இவருக்கு இருக்கும் என சொல்லலாம். வலிமைக்குரிய ஆள் என சொல்லலாம். வலிமை என்று சொன்னால் உடல் வலிமையை சொல்லவில்லை, பண வலிமையை சொல்கிறேன். நல்ல வலிமைக்குரிய ஆள் என்று சொல்லலாம். அசையா சொத்து என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். தாயாருக்கு சிறப்பாகவனும் தந்தையாருக்கு தரித்திரியவானுமாக இருக்கக்கூடும். தாயாருக்கு சிறப்பாகவும் தந்தையாருக்கு சிறப்பு அல்லாதவனாகவும் இருக்கக்கூடும் என சொல்லலாம். வருமானம் என்பது நிரந்தர வருமானம் என்பது இவருக்கு உண்டு. ஹார்டு ஒர்க்கு, அதிகமாக நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி சம்பாதிக்கக்கூடியவராக இவர் இருப்பார் என சொல்லலாம். திருமண நிலைகளில் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் இவருக்கு உண்டாகும் என சொல்லலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் இவருக்கு உண்டாகும் என சொல்லலாம். சிறு வயதுகளில் சுப யோகங்களை அனுபவிக்க கூடியவராகவும் இவர் இருப்பார் என சொல்லலாம். சிறு வயதுகளில் சுப யோகங்களை அனுபவிக்க கூடியவராக இவர் இருப்பார். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதாவது இரவில் சரியாக தூங்க மாட்டார் என சொல்லலாம். இரவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா சரியாக தூக்கம் வராது. எதையாவது ஒன்றை சதா சிந்தித்து கொண்டே இவர் இருப்பார் என சொல்லலாம். கொஞ்சம் சதா எதையாக சிந்தித்து கொண்டே யோசித்து கொண்டே இவர் இருப்பார் என சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகம் மிகவும் சிறப்பாக உள்ளது. இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய ஆதவன் மீடியா சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.